ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு லஞ்சு ஃபுல் விளாக் தாங்க பற்றி பார்க்க போகிறோம். சண்டே எடுத்தது இது கொடுவா மீன் தாங்க. சீ ஃபிஷ் வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். சில்லி பவுடர் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மீன் மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு அரை லெமன் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் சாப்பாடு தான் ஆக்க போகிறோங்க. சீரக சம்பா ரைஸில் தேங்காய் பால் சாப்பாடு ஆக்க போகிறோம். அந்த ஃபிஷ் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து ஐம்பது கிராம் வந்து தேங்காயும் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய், ரெண்டு கிராம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. அப்போ வந்து நல்லா வணக்கிக்கலாம். அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாங்க. நம்ம கருகு விட்டோம்னா சாப்பாடு கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் இப்போ நல்லா வணக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காயில் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி டைலூட் பண்ணி தான் வச்சுக்கிறாங்க. ஒரு தேங்காவோட பால் அரிசிக்கு தகுந்த மாதிரி அளவு தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது தேங்காய் பால் ஊற்றி சாப்பாடு செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க மீன் குழம்புக்கு. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிடலாம். சீரக சம்பா அரிசி தான். ரொம்ப போட்டு கசங்கி பெ கழுவக்கூடாது. ஒரே ஒரு தடவை கழுவுனா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வர வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து நம்ம போட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணிங்க. இதோட அளவு அதுதான். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கலரி கொடுத்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
போட்டுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ரைஸ் குக் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா ஒரு கலரு கலரிட்டு நம்ம மறுக்கவும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கத்தில் அடுப்பில் வச்சிடலாங்க. நம்ம வந்து இந்த அடுப்பில் நம்ம மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஆறு வெள்ளை பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து கலர் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வணக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடையில சாப்பாட்டையும் பார்த்துக்கலாம். நல்லா கலரிட்டு இப்போ சாப்பாடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் அரிசி நல்லா ஈவனாக வெந்துருச்சு. கொஞ்சம் கூடி பத்து பிடிக்கல. சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் ரைஸை. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புல போட்டு நல்லா எல்லாம் கொதி வந்துருச்சுங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கி வச்சுக்கலாங்க. தேங்காய் வந்து நான் வந்து அரை மூடி நல்லா அரைச்சி சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இது ஒரு நாலஞ்சு கொதி வரட்டும். நல்லா நாலஞ்சு கொதி வந்தோடனே நம்ம வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரை மாங்காய் போட்டுக்கலாங்க. மாங்காய் ரொம்ப புளிப்பாக புளிப்பாக இருக்கும், அதனால் ஹாஃப் மட்டும் சேர்த்துருக்கேன். குழம்பு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம மீனை போட்டுக்கலாங்க. மீன் போட்டு ஒரே ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா மீனெல்லாம் கரைஞ்சிடும். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன் ஹவருக்கு மேலவே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்படி ஒவ்வொன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மீன் ஒரு ஒரு தடவை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூடி முள்ளே இல்லை, குழந்தைகளாம் ஈஸியாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. பய பயம் இல்லாமல் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கெலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக நம்ம ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க லன்ச். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இதான் லன்ச்சு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ வந்து நம்ம சாப்பிட்றலாம். ஒரு பிளேட்டில் நல்லா சுட சுட சோறு, தேங்காய் பால் சாப்பாடு தாங்க, அதை போட்டுக்கலாம். மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு தேங்காய் பால் சாப்பாட்டுக்கும் மீன் குழம்புக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்.